வணக்கம், நான் உங்கள் தமிழ் டாக்கர். அடடே, இப்ப நான் சொல்லப் போற விஷயத்தை கேட்டா நீங்க கண்டிப்பா ஆச்சரியப்படுவீங்க. எங்க ஊர் கல்யாணத்துல கடைய திறந்து வச்ச மாதிரி கழுத்து நிறைய கை நிறையன்னு தங்கம் போட்டுட்டு வர்ற பொண்ணுங்கள பாத்திருக்கோம். ஆனா ஒரு கிராமம் மொத்தமா சேர்ந்து இதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சிருக்காங்கன்னா நம்ப முடியுதா? ஆமாங்க, நம்ம வட இந்தியால இருக்கிற உத்தராகண்ட் மாநிலத்துல கந்தார் கந்தர் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்கு. அங்க எடுத்திருக்கிற ஒரு முடிவுதான் இப்போ இந்தியாவையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. என்ன விஷயம்னு கேக்குறீங்களா? கல்யாண வீட்டுக்கு பெண்கள் நிறைய தங்க நகைகள் போட்டுட்டு வரக்கூடாதுன்னு சட்டம் போட்டிருக்காங்க. ஆமாங்க, ஒரு சிம்பிளான கம்மல், மூக்குத்தி, தாலி மைனஸ் இதெல்லாம் ஓகே. ஆனா ரொம்ப ஆடம்பரமா அதிகமா தங்கம் போட்டுக்கிட்டு வந்தா என்ன தெரியுமா? ஐயோ, ஐம்பதாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டணுமாம். ஜாக்கிரதை. ஏன் ஏன் இப்படி ஒரு ரூல்ஸ்னு கேட்டா அவங்க சொல்ற காரணம் இருக்கே, அதுதான் இந்த விஷயத்தோட ஹைலைட்டே. அந்த கிராமத்துல பணக்கார வீட்டு பொண்ணுங்க நிறைய நகை போட்டுட்டு வர்றத பார்த்து ஏழை மக்களும் நாமும் நகை போடணும், அதுக்கு சும்மாவா விடுறதுன்னு ஆசைப்பட்டு கடன் வாங்கி கஷ்டப்பட்டு நகைகள் சேர்க்கறாங்களாம். இப்படி பணக்காரங்களை பார்த்து ஏழைகள் சிரமப்படக்கூடாது, சமூகம் சமத்துவமா இருக்கணும்னு நினைச்சுதான் இந்த கட்டுப்பாடே. இது வெறும் தங்க நகைக்கான தடை இல்லைங்க. இது வெறும் சோஷியல் ரிஃபார்ம் சோஷியல் ரிஃபார்ம் மாதிரி. ஆசையை தூண்டுறது, ஆடம்பரத்தை குறைக்கிறது, ஏழை பணக்காரருங்கிற வேறுபாட்டை கல்யாணத்துல காட்டாம இருக்கிறதுன்னு ஒரு பெரிய விஷயத்துக்காக இந்த கிராம மக்கள் துணிஞ்சு முடிவெடுத்திருக்காங்க. பாருங்க, சிட்டிஸ்ல நம்ம ஸ்டேட்டஸ் காட்டுறதுக்காக கல்யாணத்தை ஒரு மேடை மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா இந்த சின்ன கிராமம் என்ன சொல்ல வருது? கல்யாணம்ங்கிறது உறவுகளின் கொண்டாட்டம், அது செல்வத்தை காட்டுற கண்காட்சி இல்லை, எளிமையே உண்மையான கௌரவம் அப்படின்னு ஒரு மெசேஜ் சென்ட் பண்றாங்க. கந்தார் கிராம மக்களே, ஹேட்ஸ் ஆஃப் டு you. இந்த மாதிரி ஒரு முன்னுதாரணமான முடிவை எடுத்ததுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த முடிவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ஊர்ல இந்த கட்டுப்பாடு வந்தா எப்படி இருக்கும்? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்ப்போம். டாடா.